இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியை கண்டித்து தமிழகம் முழுவதும் மக்கள் கொதித்து போய் கிடக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய அண்ணன் edapadiyar அவர்கள் இந்த ஆட்சியினுடைய குறைகளை எல்லாம் உடனுக்குடனாக அடுத்த நாளே ஒரு நாள் கூட உடனடியாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் அண்ணன் edapadiyar என்றைக்கு மீண்டும் வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒரே நிர்வாகம். ஏன் இந்த திமுக ஆட்சி குட்டி சுவரா போச்சுன்னா 4-5 நிர்வாகம். ஸ்டாலின், அவன் பொண்டாட்டி துர்காவதி, இவங்க மாப்பிள்ளை சபரீசன்லேருந்து புள்ள உதயநிதியிலேருந்து அத்தனை மந்திரிகளும், கனிமொழியிலேருந்து 5-6 நிர்வாகம். ஆனால் edapadiyarுடைய ஆட்சி காலத்து இப்போ இன்ப நிதி வேறு வந்திருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மேடையில் பின்னாடி எட்டி பார்க்குறாரு உதயநிதியுடைய பையன் இன்பநிதி. எப்படி இந்த ஆட்சி உருப்படும்? ஆனால் நம்முடைய அண்ணன் edapadiyarுடைய ஆட்சி காலத்தில் edapadiyar ஒரே ஆள் தான். அவருக்கு ஒரு மகன் இருக்கிறார், யாருக்கும் தெரியாது, அக்கா கூட பேசுவாங்க. அத்தனை எந்த விதமான ஒரு தலையீடுகள் அண்ணன் மட்டும்தான். அண்ணனுடைய அண்ணன் edapadiyarுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களோ அவருடைய மகனோ யாருமே தலையிட மாட்டாங்க. அண்ணன் மட்டும்தான் சிங்கம் மாதிரி 4.5 ஆண்டு காலம் சிறப்பாக அத்துணை அதிகாரிகளையும் கையில் வைத்துக்கொண்டு அவ்வளவு சிறப்பாக நிர்வாகம். இன்றைக்கு கூட இவர் பேசுறார் நேற்று, அந்த 7.5% அருமையான அத்தனை பேரும் பாராட்டுறாங்க. நேற்றைய தினம் வந்து ஒரு இதில் பார்த்த பழக்கற்பியான ஒரு தலைவர் கூட சொன்னார், இந்த 7.5% சாதனை நாயகனாக edapadiyar திகழ்கிறார் என்று சொன்னார். 7.5% யாருக்குன்னா இந்த மாணவர் மருத்துவ மாணவர்களுக்கு 7.5% யாருக்குரிய அண்ணா அருமையான நம்முடைய மாவட்டம் லிஸ்ட் வச்சுப்பான்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் எத்தனை ஏழை மாணவர்கள், எத்தனை நகராட்சி பள்ளியிலே அரசு பள்ளியிலே படித்த பிள்ளைகள் எல்லாம் டாக்டரான அண்ணனுடைய edapadiyar சாதனையாலன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இவன் நீட்டு நீட்டு நீட்டுன்னு சொல்றான், நீட்டு ரகசியம் எனக்கு தெரியும்னு சொன்னான் ஸ்டாலின் புள்ள உதயநிதி. இன்னைக்கு வாயை மூடின்னு உட்கார்ந்து இருக்கிறான். இன்னைக்கு chennaiயில எந்த ஒரு முட்டாள் கூட செய்ய மாட்டான். மவுண்ட் ரோட்லேருந்து கடற்கரை சாலையிலேருந்து chennai முழுவதும் அத்தனை ரோடையும் மூடி ஒரு பெரிய கார் பந்தயம் நடத்துறான் உதயநிதி ஸ்டாலின். கார் பந்தயம் நடத்துறதுக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு பெரிய இருக்காட்டு கோட்டையில தான் நடத்துவாங்க, அதுக்கும் தனி இடம் இருக்குது. ஆனால் இந்த அறிவாளி உதயநிதி chennaiயில நடத்துறார். மவுண்ட் ரோட்ல எவனா முட்டாள் நடத்துவானா கார் பந்தயத்தை? கார் பந்தயம் என்ன ஸ்பீடில் போவோம் ஒரு ஒரு காரும் நீங்கள் பார்க்குறீங்க டிவியில், அப்படி கண்ணுக்கு அப்படி ஒரு இதில் ஓடும், அந்த ஸ்பீடில் அவ்வளோ 200-300 மீட்டர் ஸ்பீடில் ஓடும், அது கிலோமீட்டர் ஸ்பீடில். அப்படியாப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு ஆபத்தான மக்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு கார் பந்தயத்தை chennaiயில நடத்துகிறான் உதயநிதி. அவங்க அப்பா போயிருக்கிறார் அமெரிக்காவுக்கு. அங்கே போய் என்ன பண்ண போறாரு? வெள்ளைக்காரன் வாயெல்லாம் பார்த்துட்டு வர போறாரு. அவருக்கு ஒன்றும் தெரியாது.
அவருக்கு இங்கேயே தமிழ்நாட்டிலே நிர்வாகம் பண்ண தெரியாது. ஒரு அமெரிக்கா போய் என்ன பண்ண போறாரு? டிவியில் பார்த்தீங்கன்னா தெரியும். உடனே காமிக்க எல்லாம் வெள்ளைக்காரெல்லாம் உட்காந்து அவர் எல்லாரும் வாயை பார்த்துட்டு உட்காந்துப்பார். அவருக்கு ஒன்றும் தெரியாது. அந்த லட்சணத்தில் அவர் இருக்கும்போது இவர் புள்ள இந்த லட்சணம். இங்கே எந்த மந்திரியும் ஒன்றும் செயல்பாடு இல்லை. அருமை தம்பியினுடைய இங்கே நகரமன்ற தலைவராக இந்த சாந்தகுமார் வந்து நிறைய சொன்னார். ஒன்று முக்கியமான விஷயத்தை விட்டுட்டார். இந்த செம்பாகத்தில் நம்முடைய 11, 16 நான் அமைச்சராக இருந்து அருமை சாந்தகுமார் தலைவராக இருந்து அந்த நேரத்தில் பார்த்தா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இங்கே அந்த எடப்பாடி ஆட்சியில் இங்கே வந்தது அரசு ஆரம்ப சுகாதார நிலையம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு மருத்துவமனை, நம்முடைய மக்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு மருத்துவமனை. இந்த பக்கம் ஒரு குடிநீர் தொட்டி கட்டும். நம்ம இருக்கும்போது தான் 11, 16 அமைச்சராக இருந்தபோது தான் இங்கே அருமையான பூங்காக்கள், அத்துணை பூங்காக்களையும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பராமரித்து இன்னை வரைக்கும் அந்த பராமரிப்பு தான் போகுது. இவங்க ஒரு பூங்கா கூட அந்த மாநகராட்சி ஆக்கி பண்ணல. குளங்கள், நம்முடைய அருமை ராஜாத்தி உங்க வார்டில் போனீங்கன்னா சிறப்பான ஒரு குளத்தை நம்ம அமைச்சோம். இந்த பக்கம் ஒரு குளம் பராமரிக்கிறதே கிடையாது. அத்துணை குளங்களையும் நம்ம தான் பண்ணோம். குளங்களாகட்டும், பூங்காக்களாகட்டும், ரேஷன் கடைகளாகட்டும், பஸ் நிலையம், இந்த பஸ் நிலையம் ஒன்று, எதிரில் ஒரு பஸ் நிலையம், 2 பஸ் நிலையம் என்னுடைய நிதியில் அமைச்சேன். அதை கூட இப்போ இவனுங்க நம்ம பேரெல்லாம் எடுத்துட்டு அநியாயம் பண்ணின்னு இருக்கானுங்க. இப்படி இந்த ஒரு விஜயராகவாவில் பெரிய குடிநீர் மேலே அந்த தொட்டி கட்டணும். பல்வேறு பணிகள் அத்துணை சாலைகளையும் போட்டோம். அதிமுக ஆட்சியில் நான் அமைச்சராக இருந்தப்போ, அதுக்கப்புறம் அண்ணன் மாவட்ட செயலாளர் ஒரு 5 வருஷம், edapadiyar ஆட்சியில் 10 வருஷத்தில் போட்ட சாலைகள் தான். ஒருத்தன் கூட இப்போ இந்த 3 வருஷத்துல ஒரு சாலையும் போடலை. எப்படி போடுவான்? அன்பரசா பார்த்தா ராஜா அந்த பக்கம் போவார், ராஜாவை பார்த்தா மேயர் இந்த பக்கம் போவாங்க. எல்லாம் சேர்ந்து இந்த மண்டல தலைவர் திமுகலே கிடையாது. நான் திமுக திமுக அவர் சுற்றி இருக்கார் மாவட்ட இந்த மண்டல குழு தலைவர். இப்படி மண்டல குழு தலைவர் ஒரு பக்கம், எம்எல்ஏ ஒரு பக்கம், எம்பி சுத்தம் வரவே மாட்டான், அவனும் தான் ஜெயிச்சுன்னு இருக்கிறான். வரவே மாட்டான். அந்த டிஆர் பாலு எட்டி கூட போக மாட்டான் அந்த பக்கம். அந்த டிஆர் பாலு ஒரு பக்கம், எம்எல்ஏ ஒரு பக்கம். எம்எல்ஏ வருவார், எவ்வளோ கான்ட்ராக்ட் விட்டாங்க, எவ்வளோ கட்டணம் இது பண்ணாங்கன்னு சொல்லி அதை வாங்கின்னு போயிட்டே இருப்பார். எம்எல்ஏவும் வரதில்லை. மண்டல குழு தலைவர் ஒரு வேலையும் நடக்கான அவரை வந்து இவங்க யாரும் மதிக்கிறது இல்லை. மண்டல குழு தலைவரை எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், அமைச்சர் ஆகட்டும், யாரும் கிட்டே சேர்க்கறது இல்லை. அப்படி எப்படி வேலை நடக்குது இந்த ஊரில்? கவுன்சில் மீட்டிங் நடந்து 1.5 வருஷம் ஆச்சுங்க. ஒரு மீட்டிங் நடந்தால் தானே உங்களுக்கு வந்து இங்கே வந்து முடியும். நிறைய நேரம் ஆயிடுச்சு. அக்கா பேசணும், அண்ணன் பேசணும். எனவே நீங்கள் எல்லாம் இது உள்ளூர் நம்ம மீட்டிங் போட்டு பேசிடலாம். இருந்தாலும் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இவ்வளோ பெருந்திரளா கண்ணு கட்டிய தூரம் வரை இன்றைக்கு வந்திருக்கோம் சொன்னால் நிச்சயமாக மீண்டும் நம்முடைய edapadiyar ஆட்சி அமையும் என்பதற்கு இந்த ஆர்ப்பாட்டமே மிகப்பெரிய சாட்சி என்று சொல்லி இந்த திமுக விடிய ஆட்சிக்கு எங்களை கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.